அதே நேரம் அந்த விளையாட்டு போட்டிக்குமே வந்து ஊரும் உறவும் அமைப்பு ஒரு பெரிய ஒரு சேவை ஆற்றியதாக கூட காணொலி.
ஆரம்பத்துல தண்ணி இருக்கே இல்லை, மேல சில கூடம் இல்லை, ஒரு இதுவுமே இல்லாம இப்ப வந்து இல்லை சகல ஊரமுறை அமைப்பினரால வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கற்றல் உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள் எல்லாமே ஒரு பெரிய பாக்ஸ்ல எங்களுக்கு அனுப்பினவில இருந்த.
பாலர் பாடசாலை இயங்குறதுக்கு எத்தனை பேர்ட்ட உதவி இருக்குன்னு எங்களால கண்ணோடா பார்க்கக்கூடிய மாதிரி ஊரும் உறவும் அமைப்பு செய்திருக்கின்ற வந்து அவர்களுக்கு குடிம ஊர்ல இருக்கிற ஒரு குடிமகள் என்ற ரீதியில வந்து அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு சிறந்த காணொளியூடாக உங்களை சந்திக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் நாங்கள் அன்பு மலர் முன்பள்ளி நிலையத்துக்கு முன்பாகத்தான் வந்திருக்கிறோம். ஏன் அப்படி என்று சொன்னா வந்து இந்த இடம் வந்து எங்க பாலர் பாடசாலை. இந்த பாடசாலையை பற்றி ஒரு விளையாட்டு நிகழ்வு கூட உங்களோட பகிர்ந்து கொண்டிருப்பேன். இன்றைய தினம் இந்த பாடசாலைக்கு கனடா ஊரும் உறவும் அமைப்பு என்று சொல்லி அந்த ஊரும் உறவும் அமைப்பால எங்களுடைய அன்பு மலர் முன்பள்ளிக்கு வழங்கப்பட்ட சேவைகள் பற்றியும், மேலும் அன்பு மலர் முன்பள்ளி சிறுவர்களுடன் சென்று நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களையும் மகிழ்விக்கும் முகமாக இந்த காணொளி அமைய போது. பொதுவாகவே வந்து ஒரு பாடசாலையோ இல்லாட்டி ஒரு முன்பள்ளியோ பார்த்தீங்கன்னு சொன்னா அது இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கோவில் இருக்கும், அப்படி ஒரு அழகான ஒரு இடமா இருக்கும். அதே போல இந்த வளாகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்குன்னு சொன்னா இங்க இந்த தெரியுது முன்பள்ளி. அப்படியே நேர பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வைரவர் ஆலயம் இருக்குது, உத்திராவத்த வைரவர் ஆலயம். அப்படியே அங்கால கிராம சேவகர் உத்தியோகத்தர் பிரிவு இருக்குது. அப்படி எங்களை பாத்தீங்கன்னு சொன்னா தரம் ஒன்றுல இருந்து ஐந்து வரைக்கும் கற்கக்கூடிய மாணவர்கள் இந்த பாடசாலை இருக்குது. அப்படியே இங்க இருந்து நேரடியா பிள்ளைகள் வந்து இந்த பாடசாலைக்கு சேருங்கள். அப்படி ஐந்தாம் ஆண்டு படிச்சுட்டு ஆறாம் வகுப்பு தொடருவதற்காக வந்து ஹார்ட்லி மெதடிஸ்ட் அந்த மாதிரியான பாடசாலையை நோக்கி போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வளாகமா தான் வந்து இந்த அன்பு மலர் முன்பள்ளி இருக்கக்கூடிய ஒரு வளாகம் இருக்கு. நாங்க உள்ள போய் பார்ப்போம் சிறுவர்களோட கலந்துரையாடுவோம். சிறுவர்கள் இந்த விளையாட்டை ரசிப்போம். அதே நேரம் வந்து அன்பு மலர் முன்பள்ளி ஆசிரியையுடனும் கலந்துரையாடுவோம். ஊருமுறவும் அமைப்பின் சேவையை பற்றியும் ஆசிரியர்கிட்டயே நாங்க நேரடியா கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்படியே வந்து நாங்க உள்ளுக்க போவோம். வாங்கோ, உள்ளுக்க வந்துட்டோம். இது கேட்டு திறந்துதான் இருக்கு, ஏற்கனவே திறந்து உள்ளுக்க போவோம். இந்த நாள் வந்து நாங்க இந்த நாள் என்ன நாள்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே வந்து காணொலி எடுத்தாச்சு சிறுவர்களோட விளையாடி. இப்ப வந்து நாங்கள் டீச்சரோட தான் நேரடியா கதைக்க போறோம். இப்படி அந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா இங்க சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்புகள் எல்லாமே வந்து நல்ல ஒரு நீட்டாவே இருக்குது. இது நாங்க எடுக்கிற நேரம் வந்து ரெண்டரை, சரியா வெயில் அடிச்சு கொளுத்துது. இப்பதான் மழை ஓஞ்சு வெயில் திரும்ப வந்துட்டுது. அது காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தானே நடக்கும். அப்படியே நாங்க உள்ளுக்க போவோம்.
அன்புமலர் முன்பள்ளிக்காக கனடாவாழ் ஊரும் உறவும் அமைப்பால் வழங்கப்பட்ட சேவை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றோம். ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த சேவைகள் வழங்கப்பட்டன. அளப்பரிய சேவை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சிறுவர்களின் கல்வி தேவையை நிறைவேற்றுவது என்பது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விடயம். அந்த மகத்தான சேவையை ஊரும் உறவும் அமைப்பு செய்திருக்கின்றார்கள்.
அப்படியே நாங்க உள்ளுக்க போவோம். அந்த பிள்ளைகள் இந்த விளையாட்டு நிகழ்வு பார்த்துருப்பீங்க. அது பார்க்காட்டி நான் அதை வந்து இதுல மென்ஷன் பண்ணி விடுறேன். அதை பாருங்க. உண்மையா வந்து இந்த ஆசிரியர்களும் இந்த பெற்றோர்களும் வந்து எவ்வளவு மினக்கெட்டு அந்த பிள்ளைகளுக்கு வந்து பயிற்றுவிச்சிருக்கிறார்கள்னு சொல்லி. அதே நேரம் அந்த விளையாட்டு போட்டிக்குமே வந்து ஊருமுறவும் அமைப்பு ஒரு பெரிய ஒரு சேவை ஆற்றியதாக கூட காணொலியில நாங்கள் சொல்லியிருப்போம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா அந்த காணொலி இதுல இப்ப வரும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு இது அந்த பேரெல்லாம் இருக்கு. சூரியன், கதிரை, புத்தக பை அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு பாலர் பாடசாலை என்று சொன்னா என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்குமோ அத்தனையும் இருக்குது. அப்படியே நாங்க நேரடியா டீச்சரோட போயிட்டு கதைப்போம்.
நாங்கள் எங்களுடைய முன்பள்ளி ஆசிரியருக்கு முன்னால தான் வந்திருக்கிறோம். ஆசிரியரோட கதைப்போம். வணக்கம் மலர் டீச்சர். அந்த முழு பேர் வந்து மரிய மலர் தயாளன். வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
ஓகே, இந்த நர்சரியை பொறுத்த வரைக்குமே வந்து எங்களோட டீச்சர் வந்து நிறைய காலமா சேவை செய்கிறாங்க நினைக்கிறேன். எத்தனை வருட கால சேவை?
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுல இருந்து இப்போ இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் கல்விட்டு வந்து என்னோட மூன்று நான்கு நாலு டீச்சர்ஸ் கிட்ட என்னோட வந்து உதவி ஆசிரியராக வந்து பணியாற்றி இப்போ அவை வெளியே வரைக்கினோம். இப்போ ஒரு ஆசிரியர் என்னோட பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அவ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா என்னோட வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அவ வந்து கீரியை சேர்ந்தவா திருமதி நந்தகுமார் நகுலேஸ்வரி. அவள் தான் இப்போ என்னோட வேலை செய்து இருக்கா.
கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருட கால சேவை என்று தான் சொல்லணும். உண்மையா வந்து இவ்வளவு நீண்ட கால சேவையில எத்தனையோ பட்டதாரிகளை உருவாக்கி இருப்பா. அதே நேரம் வந்து எத்தனையோ பெரிய பெரிய ஆட்களை வந்து எங்களுடைய டீச்சர் தான் ஆரம்ப கட்டமா இருந்திருப்பா. ஆரம்ப ஒரு வித்தா மலர் டீச்சர் தான் இருந்திருப்பான்றதுல வந்து சந்தேகமே இல்லை. அதே நேரம் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெற்றார் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் ஆசிரியர் தான். நீங்க அந்த சேவையை ஆற்றி கொண்டு வாருங்கள். உங்களோட சேவை தொடர்ந்தும் மென்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையாவே வந்து ஒரு பாடசாலையோ இல்லாட்டி ஒரு முன்பள்ளியா இருக்கட்டும், அது இன்னுமே சிறப்பா செய்யணும் என்று சொன்னா ஊர் மக்களுடையதும் பெற்றோருடையதும் ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவை.
நன்றி.
எங்களுடைய நர்சரிக்கு அப்படி என்னென்ன சேவைகள் கிடைக்கின்றன என்று சொல்லி உங்களால சொல்ல முடியும்?
அவங்களுக்கு ஆரம்பத்துல வந்து நான் ரெண்டாயிரத்தி மூணுல இந்த ப முன்பள்ளிக்கு வரைக்குள்ள இந்த வெளி கட்டடம் இல்லை. ஆஹ் உள்ளுக்குள்ளேயும் வந்து நாங்கள் வெறும் கட்டடம் மட்டும்தான், ஜன்னலோ கதவோ நிலமோ தோற்று வேலையுமே இல்லை, எல்லாம் அப்படியே ஓப்பனா இருந்தது. ஆஹ் நாங்கள் வரைக்குள்ள பிள்ளைகளும் சரியான குறைவு. பிறகு நான் வந்து ஒரு வருஷத்தால ஒரு வருஷத்துக்குள்ளேயே முப்பத்தஞ்சு பிள்ளைகளுக்கிட்ட அந்த நேரம் வந்தவைகள் பிறகு பதினெட்டு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்பதாக. அப்புறம் எங்களுக்கு இந்த அரச உதவிகள் வெளியே வெளியத்து கூட உதவி திட்டங்கள் வரைய கூட நாங்கள் ஒவ்வொரு ஒரு வேலை திட்டமா எல்லாவற்றையும் அதுக்கு முன் முதலாவது நாங்கள் நன்றி சொல்லணும் எங்களோட கிராம அலுவலர், பொருளாதார உத்தியோகத்தர், சமுத்தி உத்தியோகத்தர் எல்லாற்ற உதவியும் என்று சொல்லணும். அவை எங்களுக்கு அனுமதித்தால் தான் அங்கே இருந்து உதவி திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ அவைகளும் வந்து எங்களை நர்சரியோட ஒரு நல்ல பற்றுள்ளவர்களாக இரண்டு மூன்று ஜிஎஸ் மாதிரி மாறினாலும் வர்ற ஒவ்வொரு ஜிஎஸும் வந்து எங்களோட முன்பள்ளியில் அக்கறை உடையவர்களாக இருந்து எங்களுக்கு வேற உதவி திட்டங்களை முன்னுரிமைப்படுத்தி எங்களுக்கு எல்லாம் தந்தபடி அன்றைக்கு எங்களோட நர்சரி வந்து ஆரம்பத்துல தண்ணி இருக்கே இல்லை, மேல சில கூடம் இல்லை, ஒரு இதுவுமே இல்லாமல் இப்ப வந்து இல்லை, சகல வசதிகளும் எங்களுக்கு இருக்குது. இப்ப ஜன்னல் போட்டிருக்கிறோம், கிரில் போட்டு கண்ணாடி போட்டு எல்லாமே, கதவு ஃபேன் போட்டு தந்திருக்கணும், மற்றதெல்லாம் பூசி பெயிண்ட் வர்ணம் தீட்டி, மற்றது மேல் லெவல் சீட் அடிச்சு தந்திருக்கணும். அப்புறம் ஒரு உதவி திட்டம் வந்தது, அதோட சேர்த்து உங்களோட மக்களுடைய பங்களிப்பும் இருந்தால் தான் அந்த வேலையை செய்து முடிக்கலாம் என்று சொல்லி அப்ப நான் அந்த ஒரு முறை அமைப்பிட்ட கேட்ட வேலையில சொன்னோம் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வெளியில இருக்கிற இந்த ஹோலுக்கு வந்து அவையின் பங்களிப்பும் நிறைய இருக்குது. அவைதான் எங்களுக்கு இந்த ஜன்னல்கள் எல்லாம் போட்டு இதுக்குரிய ஒரு ஒரு சிறு தொகையொன்றை அனுப்பி தான் இந்த வேலை செய்து நாங்கள் முடிச்சுனாங்கன்னா இன்னொரு வேலை திட்டம் வரைக்கும் மக்களின் பங்களிப்பும் தேவை. அந்த வகையில அவைகள் தந்து முடிச்சுனாங்க. அதை விட வந்து ஊரு முறை அமைப்பினரால வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கற்றல் உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள் எல்லாமே ஒரு பெரிய பாக்ஸ்ல எங்களுக்கு அனுப்பினவைகள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த கொரோனா டைமில் எங்களுக்கு அவ்வளோ தந்தவைகள். அப்போ பிள்ளைகளுக்கு அது மிகவும் விருப்பம். பிள்ளைகள் விளையாடுறான்னு சொன்னா விருப்பம் தானே. அதை விட எங்களோட கற்றல் முறையும் வந்து விளையாடுவோம் கற்போம், விளையாட்டு மூலம் தான் எல்லாம். அப்போ எங்களுக்கு அந்த உபகரணங்கள் எல்லாம் தந்தது உண்மையாக பிள்ளைகளுக்கு அது எங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்தது. உம் அதை விட எங்களுக்கு இந்த பதாதைகள், இந்த பதாதைகள், மற்றது விளையாட்டு உபகரணங்கள் பழுதடைந்திருந்தது அது திருத்தி தந்தவர்கள், மற்றது சிறு உபகரணங்கள் சரக்கிஸ் எல்லாம் வாங்கி தந்தவைகள் எங்களுக்கு. அப்படி நிறைய உதவிகள் ஒரு முறை அமைப்பினரால எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. உதவிகள்னு சொல்லி நாங்கள் வந்து பால் காய்ச்சி கொடுக்குறோம். நாங்கள் எங்களுக்கு டிஎஸ் ஆஃபீஸால பால் தாரது. ஆனா அது நாங்கள் அடுப்புல வச்சு வெளியில வச்சு தான் அதை காய்ச்சி பெரிய சிரமப்படுறோம் நாங்கள். அப்ப யாழ்ப்பாணத்தை சேர்ந்த திரு ஸ்டாலின் என்பவரும் வந்து பார்த்துட்டு நான் யாராவது வெளிநாட்டு ஆட்கள் வரைக்குள்ள உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு போய் ஒரு கொஞ்ச நாளே அவர் எங்களுக்கு ஒரு கேஸ் அடுப்பு கொண்டு வந்து தந்தார். சிலிண்டர், கேஸ் அடுப்பு, பால் காய்ச்சுற பாத்திரம். அவரை இந்த வகையில நான் நினைவு கூறுறேன். அவரும் ஒரு வகையில எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அதே மாதிரி இப்ப இந்த கட்டடத்துல வந்து இப்போ ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு மின்சார கட்டணத்தை வந்து மாசங்கம் வழங்கி கொண்டு அதையெல்லாம் அந்த மின்சார கட்டணத்தை கட்டி கொண்டு வரணும்.
அப்ப உண்மையாவே ஒரு பாலர் பாடசாலை இயங்குறதுக்கு எத்தனை பேர்ட்ட உதவி இருக்குன்னு எங்களால கண்ணோடா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பதாதைகள் எல்லாத்தையுமே பார்க்க வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான விஷயம் என்ன, இப்படி எல்லாம் காட்டி அவைக்கு விளங்கப்படுத்திக்க அந்த கற்றல் முறையுமே வந்து ஒரு நேர்த்தியான முறையில இருக்கும். சரி, மேற்கொண்டு டீச்சருடைய கதைக்கும்.
இந்த இன்னொரு விபுலானந்த அடிகளார்னு சொல்லி அவரும் வந்து எங்களுக்கு இந்த போட்டுகள் செய்யறதுக்கு உதவி செய்திருக்கிறார். அவருக்கும் இந்த வழியில நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கிறோம். மற்ற எங்களோட ஊரை சேர்ந்த கீர்த்தனன் சொல்லி செல்வன் கீர்த்தனன் அவர் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து எங்களோட நர்சரியோட ஒரு நல்ல பற்றுள்ளவர். எந்த ஒரு உதவி திட்டம் வருதோ எப்படி நாங்கள் எங்களோட நர்சரியை வளமாக்கலாம் என்று சொல்றதோ அவரும் ஒரு ஆர்வமுடையவராக இருந்து எங்களுக்கு இந்த ஊருமுறவும் எல்லாம் அவரு கூட தான் அநேக உதவிகள் எங்களுக்கு பெற்று தந்திருக்கிறார். ஆஹ் அவருக்கும் இந்த வழியில நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படியாக இந்த முன்பள்ளி இயங்குறது வந்தா முன்பள்ளி வந்து ஒரு எங்களோட பெற்றார் வந்து முன் உதாரணம். அவையிலும் வந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கணும். அவையிலும் ஒரு நிகழ்வு செய்யறேன்னு சொன்னா பெற்றோர்கிட்ட பங்களிப்பு வேணும். அதே நேரம் மாசங்கம் வந்து எங்களுக்கு பங்களிப்பு செய்யும். அதே மாதிரி மத்திய சனசம நிலையம், புலோலி, சந்தாதோட்டம் ஆஹ் எல்லாருமே வந்து எங்களுக்கு நல்ல உதவி செய்யறாங்க. இந்த ஊர் இளைஞர்களுக்கு பெற்றோர்களுக்கும் பெற்றோரும் எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பா இருக்கணும். உதவி திட்டத்துல வந்து ஊர் முறையில வந்து உண்மையாவே நாங்க முந்தி ஆரம்பத்துல படிப்பிக்க உண்மையாக ஆசிரியர் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல கதிரை மேசை இருக்கு இல்ல, ஆஹ் ஒரு சின்ன மேசையும் ஒரு கதிரையும் தான். நாங்கள் ரெண்டு ஆசிரியர், ஆனா ஒரு கதிரையும் ஒரு சின்ன மேசையும் தான் இருந்தது. அப்ப நான் கீர்த்தனன் நடுக சொல்லுவேன், ஒரு ஆசிரியருக்கே ஒரு நல்ல மேசை இல்லாம இருக்குது கீர்த்தனன், வந்து ஏதாவது செய்யுங்கன்னு சொல்ல. உம் பிறகு அவர் தான் அந்த அமைப்பு நடத்துற கதைக்கு எங்களுக்கு நல்ல பெரிய மேசை கதிரையும் அவர் அவர் வேண்டி அவர் ஊருமுறை அமைப்பு கூடாக அந்த உதவியையும் எங்களுக்கு பெற்று தந்தவர். சந்தா தோட்டத்தை சேர்ந்த செல்லத்திரதன பாலசிங்கம்னு சொல்லி அவரும் ஜெர்மனியில இருக்கிற அவர்கிட்ட நாங்கள் வந்து நான் இப்ப வந்து போய்க்கல எல்லாருமே உண்மையா வந்து போய்க்க இந்த நர்சரியை வந்து பார்க்கறது. அப்ப அவரும் வந்து ஒருக்கா பார்த்தவர், பார்த்துட்டு கேட்டால் உங்களுக்கு எதுவும் உதவிகள் வேணுமென்னு சொன்னா சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்ப நாங்கள் எங்களோட பேரண்ட்ஸும் பொருளாதார ரீதியில கொஞ்சம் நெருக்கடி தானே. மற்றது எங்கள்ட ஒரு ஏழு கிராமத்தை சேர்ந்த பிள்ளைகள் இங்க வருது. அப்ப சில நல்லா கஷ்டப்பட்ட ஆக்களும் இருக்கணும். அப்ப விளையாட்டு போட்டிகள் செய்யறோம்னா எங்களுக்கு நிதி நிறைய வேணும். அப்ப நாங்கள் அவரோட கதைச்ச வழியில அவர் சொன்னா நான் உங்களுக்கு என்னால் இயன்ற உதவியை செய்யணும்னு சொல்லி அவர் இரண்டு தடவைகள் அவர் தன்னாலான நிதி பங்களிப்பினை இந்த விளையாட்டு போட்டிக்கு வந்து தந்தவர். ஆஹ் இப்ப இர கடைசியா நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஆண்டு செய்த விளையாட்டு போட்டியிலையும் கூடிய பங்கினை வந்து எங்களோட இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விளையாட்டு போட்டிக்கு வந்து ஊரும் உறவும் அமைப்பினர் தான் நாங்கள் பெருமளவான நிதி பங்களிப்பினை எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அத்துடன் எங்களுடைய பெற்றோர்கள் ஆஹ் இன்னும் அப்படி அந்த தனபாலசிங்கம் அவர்களும் தன்னாலான உதவியை வழங்கி இந்த வருட விளையாட்டு போட்டி வந்து நாங்கள் மிகவும் சிறப்பாக செய்திருந்தோம். மற்ற ஆண்டுகள் செய்ததை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. இந்த பணம் இருந்தா இதையும் படிவா நல்லா செய்யலாம். அப்ப இந்த முறை எங்களுக்கு ஊருமுறை அமைப்பினர் எல்லாற்ற பங்களிப்பு, பெற்றார பங்களிப்பு, நலன் விரும்பிகள் எல்லாரும் அந்த பங்களிப்பு செய்தபடியா இந்த வருஷம் வந்து நாங்கள் இந்த விளையாட்டு போட்டியை நல்ல சிறப்பாக செய்த நாங்கள்.
உண்மையா வந்து அந்த விளையாட்டு போட்டியை நான் நேர்ல வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே நேரம் காணொலியாகவும் எங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொண்டிருப்பேன். அதுல வந்து அந்த மலை மழலைகள் இந்த சந்தோஷத்தை பார்க்கவே ஒரு இன்பமா இருக்குது. அதுக்கு கூடிய பங்கான உதவி ஊரும் உறவும் அமைப்பு செய்திருக்கின்ற வந்து அவர்களுக்கு குடி ஊர்ல இருக்கிற ஒரு குடிமகள் என்ற ரீதியில வந்து எங்களுடைய நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்றோம்.
அதோட இந்த இந்த வருடம் உங்க டென்மார்க்ல வசிக்கிற கந்தசாமி கண்ணன் சொல்லி வந்தவர் இங்க. அப்ப நான் எங்க நர்சரி முருகா வந்து நீங்க பார்க்கலாம்னு சொன்னேன். வந்தவர் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி கதைச்சு, அப்ப உங்களுக்கு எது தேவை இருந்தா நான் சொல்லுங்க. அப்ப எங்களுக்கு வந்து இப்ப இந்த ப்ரோக்ராம் இப்போ டான்ஸுகள் அது இப்போ என்ஜாய் ஐட்டங்கள் பழக்கிறோன்னு சொன்னா அந்த சவுண்ட் சிஸ்டம் இல்லை. அது வந்து நாங்கள் கிரவுண்டில் அங்கே இங்கே கொண்டு போய் கொண்டு போய் வச்சு பழக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப நான் சொன்னேன், அந்த வசதி எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி அப்ப உடனே சொன்ன தான் அப்ப அப்ப நான் ராஜண்ணாவோடையும் இதை பற்றி கதைச்சேன். நான் அப்ப ராயண்ணாவும் அவரோட கதைச்சிருக்கிறேன். அப்ப சொன்னா நான் அந்த அதை அந்த உதவியை நான் செய்கிறேன்னு சொல்லி இன்னொரு ரெண்டு வாரங்களுக்குள்ள தான் அவர் போயிட்டாரு டென்மார்க்குக்கு. ஆனாலும் தான் இங்க இருக்கிற ஆக்களை கொண்டு அந்த உதவியும் செய்தாருன்னு சொல்லியிருக்கிறார். அதே போல ராயண்ணாவும் இப்ப வெளிநாட்டுல இருந்து வந்தாலும் எங்களோட நர்சரிக்கு வந்து எங்களோட கதைச்சு பிள்ளைகளோட தான் அது ஒரு சந்தோஷமா ஏதாவது வாங்கி கொடுத்தா ஏதாவது செய்துதான் போவார். உம் அப்ப நாங்கள் இன்னும் என்னன்னா எங்களுக்கு அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் போதுமானதாக இல்லை. அப்ப நாங்கள் வெளியில ஒரு மண்டபம் அமைச்சு தந்தா நாங்கள் ஒரு டான்ஸ் பழக்கிறோண்டா ஒரு வெளிப்புற செயற்பாடுகள் கற்ற செயற்பாடுகள் நாங்கள் வெளியில மேற்கொள்ளலாம்னு சொல்லி அதை நான் கதைச்சிருந்தேன். நான் ரஞ்சனா வரைக்குள்ள நான் சொல்லியிருந்தேன். நான் அப்ப சொன்னேன், நான் உம் வசதி வரும்போது நான் அதையும் செய்து தருவேன்னு சொல்லி இப்ப எங்களுக்கு அதிலும் ஒரு சந்தோஷம். இப்ப சொல்லி இருக்கிறேன், தான் வரைக்குள்ள உங்களுக்கு அந்த மண்டபம் அமைச்சு தரத்துக்கு ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கிறேன். ஆஹ் ஒரு ஆள் ஓமன்னு சொல்லி இருக்கிறேன். இன்னும் அவர்கிட்ட விவரம் நான் சொல்ல இல்லை இப்ப. ஆனா அவர் செய்து தரலாம்னு சொல்லியிருக்கிறேன். அவருக்கு நான் அந்த வேலையில நன்றியை கூறிக்கொள்றேன். உம் அப்படியே அந்த எல்லா ஊரும் அமைப்புகள் வந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசித்தாலும் தங்களோட ஊர் தங்களோட மண்ணண்டு நேசித்து இங்க இருக்கிற எங்களை அப்படி நினைவுல வச்சு எங்களுக்கு செய்கிற உதவிகளுக்கு ஒரு முறை அமைப்பினருக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றது நான் ஆரம்பத்துல சொல்ல மறந்துட்டேன். ஆஹ் இந்த நர்சரி வந்து ஆரம்பத்துல வந்து வீடுகள்ல, வாசியசாலை, ஆஹ் சங்கக்கடை, கோயில் அப்படியான இடங்கள்ல ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளை நடத்தி கொண்டிருக்கீங்கள. ஆஹ் திருமதி ஸ்ரீராஜா ரூபரஜனி அவர் இப்ப அமரராயிட்டா. ஆஹ் ஆனா அவ இந்த இடத்துல நாங்க நினைவு கூடாம இருக்கையில சொன்னா அவ தான் இந்த நர்சரிக்கு ஒரு அடிக்கல் என்று சொல்லலாம். ஆஹ் அவ வந்து ஆரம்பத்துல நிறைய பிள்ளைகள் அப்ப நாங்கள் எனக்கு தெரியாத காலம் நான் பெரியாக சொல்ல சொல்லி இருக்கிறாரு. அவ வந்து சரியா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் பிள்ளைகளை கொண்டு கொண்டே வச்சு வச்சு நர்சரிகளை செய்து கடைசியா தான் இந்த காணி எடுத்து இதுலேயும் ஒரு மண்ணாலே ஒரு ஓலையால வேயப்பட்ட மண் சிவர் வைத்த ஒரு இதுலதான் இதுல ஆரம்பிச்சுதான். பிறகு இந்த கட்டிடம் ஏதோ ஒரு சர்வோதயம் ஏதோ ஒரு உதவி உதவியூடாக இந்த கட்டிடத்தையும் அவ கட்டினவ முழுமையடையாது இந்த கட்டிடத்தை அவ தான் தொடங்கி வச்சு தந்தவா. மற்றது நான் இந்த முன்பள்ளியில வந்து கல்வி கற்பிக்கிறதுக்கும் அவ ஒரு பெரிய காரணம் என்னன்னு சொன்னா, ஆஹ் நான் ஆரம்பத்துல நான் வேற ஒரு நர்சரியில தான் படிப்பிச்சேன். நான் படிப்பிச்சு நான் பிறகு இடம்பெயர்ந்து போய் திரும்ப வந்திருக்கீங்களே என்ன வந்து ரூபரஜனிக்கா கேட்டவா நீ இந்த நர்சரியை செய்யுங்கோ சொல்லி. அப்ப நான் என்ன செய்யறேன்னு தெரியும், நான் ஒன்றும் சொல்ல இல்லை. ஆனா அவ ஒரு கிழமை திருப்பி ஒரு நாள் சொன்னா, நான் உன்னை கேட்டேன், நீ ஒன்றும் சொல்ல இல்லை, நீ தான் செய்யணும், நீ செய்வாய், நீ செய்யன்னு சொல்லி. அப்ப ஒரு திங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் அவ அந்த பள்ளிக்கூட புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த ஆவணங்களை கொண்டாந்து தந்து சொன்னா, நீ நாளைக்கு போய் பள்ளிக்கூடம் திறந்து செய்யுங்கோ, நான் சொல்லி செய்யுங்கன்னு சொல்லி. உண்மையா நான் அவ இந்த இடத்துல நன்றி கூட அப்படியாக என்ன கொண்டு வந்து விட்டபடியா நான் இதுல இருந்து தொடர்ந்து செய்திருக்கிறேன். ஆனா நான் நாங்கள் வந்து சம்பளத்தை எதிர்பார்த்தோ இதோ இவ்வளவு காலம் செய்யல. ஆனா அதுக்கேற்ற ஊதியம் எங்களுக்கு இல்லை, இது வரைக்குமே அது இல்லை. உம் விலையத்தாலையும் நான் ஒரு வருஷம் சொல்லி உங்களுக்காக கதைக்கிறேன் கதைக்கிறேன்னு சொல்லி, ஆனா அதுக்கான ஒரு முடிவும் இது வரைக்கும் கிடைக்கல. ஒரு ஊக்குவிப்பு தொகையா ஒரு ஆறாயிரம் ரூபாய் எங்களுக்கு வழங்கினோம். அதோட புள்ளியல்கிட்ட புள்ளிகளை நாங்கள் போஸ்ட் பண்ணி கொண்டு போய் கேட்கலாண்டா எல்லா கிராமத்துல இருந்தும் வர்மக்கோட்டில இருக்கிற புள்ளிகள் எல்லாம் பெருங்கினோம். அப்ப நாங்கள் அது எங்கட நோக்கம் வந்தா அவங்களுக்கு கல்வியை கொடுக்க வேணுமே தவிர சம்பளம் அதை எதிர்பார்க்கல, இது வரைக்கும் எதிர்பார்க்கல. ஆனா இப்ப வந்து ஒரு அமைப்பினர் இப்ப அண்டை வந்த சகோதரன் சொல்லியிருந்தார், உங்களோட உங்களோட சம்பளத்தை கேட்டார், கேட்டு போடுச்சுன்னா ஐயோ இந்த சம்பளத்துக்கும் நீங்கள் வேலை செய்கிறீங்களன்னு சொல்லி அவர் கேட்டார்.
சொன்னேன், நான் நிச்சயமா போய் நான் கதைச்சு இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுப்பேன் என்று சொல்லி சொல்லி இருக்கிறார். அந்த கண்ணன் அவர்கள் அந்த வந்து காய்க்கைக்கு எல்லாம் பார்த்தோம். நீங்க சரியா கஷ்டப்பட்டுறீங்க. பிள்ளைகள் ஒரு ஒரு பிள்ளைய வீட்டுல வச்சு பராமரிக்கிறதுன்றது இவ்வளவு. அப்ப நாங்கள் இருபது, இப்ப வந்து இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் படிக்கணும். உம் அதுவும் என்ன இப்ப அநேக முன்பள்ளிகள் மூடப்பட்டு கொண்டு வருது. என்னன்னு சொன்னா பிறப்பு வீதம் குறைஞ்சிட்டுது. நல்லா பிறப்பு வீதம் குறைஞ்சதால பிள்ளைகள் நர்சரிக்கு பிள்ளைகள் குறைவு. எங்களுக்கு வந்து ஆறு ஏழு கிராமத்துல இருந்து வரையினோம். இப்ப சில நர்சரிகள் எல்லாம் தாண்டி இங்க வரி வரையினோம். இப்ப திருமால்புரம் புதுநகர்ல இருந்தெல்லாம் இங்க வர்றது பிள்ளைகள். வராத்துப்பழ, திகிரி, சந்தாகோட்டம், முத்திராவத்தை, அப்படியே கூழாவடி எல்லாத்துல இருந்து இங்க வரையினோம். திருமால்புரம், புனிதநகர். அப்ப எல்லா பிள்ளைகளும் இங்க வர்றபடியா தான் எங்களை பிள்ளைகள் குறைவு இல்லாம இருக்கணும். அப்படி இருந்தா அது எத்தனையோ நர்சரிகள் கூட்டப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப எங்களை எல்லா கிராமத்துல இருந்து இங்க பிள்ளைகள் வாரபடியா எங்களுக்கு தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்க. மற்றது இப்ப இந்த அமைப்புகள், இந்த புலம்பெயர் உறவுகள், இந்த உதவிகளாலையும் வந்து எங்களுக்கு பிள்ளைகள் இப்ப நர்சரியில என்ன வளம் இருக்கிறது தானே. முதலாவது பாப்பினம் இங்க எப்படி இருக்குது, ஆஹ் சும்மா ஒரு இதுல வச்சிருந்தா வர மாட்டேன் தானே. அப்ப அவையில அவையில தான் நான் இந்த வழியில நான் அவர்களுக்கு தான் நன்றியை கூறுறேன். மற்ற எங்களோட பெற்றார் சனசமூக நிலையம், மாசங்கம் எல்லா ஒத்துழைப்புடன் என்ன இந்த நர்சரி இயங்கி கொண்டு இருக்குது.
இப்போ நாங்கள் நர்சரிக்குள்ளே இருக்கிறோம். பிள்ளைகள் இருந்து படிக்கக்கூடிய இடத்துல முதல்ல நல்ல ஒரு வாசகம் ஒன்று போட்டிருக்கு, எங்கள் அனைவருக்கும் சம உரிமைகள் உண்டு அப்படின்னு சொல்லி. உண்மை நல்லா இருக்கு. அங்கவீனம் என்பது இயலாமை அல்ல, கால் கைகளை இழந்திருந்த போதிலும் நாங்கள் அனைவரும் நண்பர்களே. நல்ல ஒரு வாசகமா இருக்குது. அப்படியே வந்து பிள்ளைகள் இந்த ஆக்கங்கள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாவே நர்சரி பிள்ளைகள், அதாவது ஒரு ஐந்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகள்லாம் இவ்வளவு ஒரு ஆக்கங்களை செய்கிறார்கள் இன்றைக்கு வந்து அதற்கு பயிற்றுவிக்கக்கூடியவர்களுக்கு வந்து உண்மையாவே வந்து பாராட்ட வேண்டும். இந்த இடத்துல முப்பத்தி ஒரு வருஷம் பாவிச்ச தளபாடங்கள் இன்றைக்கு வந்து நம்ப இல்லாம கிடக்குது. அவ்வளவு கவனமா பாவிச்சிருக்கிறீங்க. எல்லாமே வந்து புதுசு மாதிரி வழித்தோட்டத்துல இருக்கு. ஆனா லைட்டா தட்டி பார்த்தாலும் ஆடுது. ஆனா அந்த அவ்வளவு இருபத்தொரு வருஷம் பாவிச்சிருக்கிறீங்க, அவ்வளவு இதா இருக்குன்றைக்கு வந்து உண்மையா வந்து அவ்வளவு கவனமா பா பிள்ளைகளை பாவிக்க பழக்கி இருக்கிறீங்களா, அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் தான்.
ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இல்லை பழுத கொஞ்சம் இந்த திருப்பங்களுக்கு இப்பெல்லாம் பெயிண்ட் பண்ணி தந்ததும் ஒரு முறவும் தான்.
ஆஹ்
அவர்கள் தான் அந்த தளபாடங்கள் திருத்தைக்குள்ள இல்லை இதுக்கு வந்து சும்மா பார்வைக்கு நல்ல கவர்ச்சிகரமாக பெயிண்ட் அடிச்சு தந்தது.
உம்
அதே போல் எங்களை ஊரை சேர்ந்த துசாந்தனம் வந்து எங்களுக்கு அதிக அளவில் நல்ல உதவிகளை எங்களுக்கு இருக்கு. என்ன உதவி வேணும் என்றாலும் நாங்கள் இப்போ வந்து அவர் அவற்றை மகளங்கள்ட்ட படித்தவர் படிக்கங்களே உதவி செய்வார். இப்பயும் தான் நாங்கள் என்ன உதவி கேட்டாலும் துசாந்தன் வந்து மறப்பு தெரிவிக்க மாட்டார்.
உம்
அந்த அந்த லைட்டுகளையும் என்ன வேலைன்னு கேட்டாலும் அவர்களுக்கு வந்து அவருக்கும் இந்த வேலையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உம்
எங்களோட முன்பள்ளிக்கு செய்கிற உதவிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையா நான் விளையாட்டு போட்டியில வந்து பார்த்தேன்னா அந்த பழைய மாணவர்கள் எல்லாருமே வந்து முன்னின்று செய்த வினம் அதெல்லாம் பார்க்க சந்தோஷமா இருந்தது. பாடசாலைகள்ல செய்வினம் அந்த நர்சரியையும் கைவிடாம செய்கிறார்கள். உண்மையாவே ஒவ்வொருத்தட்ட வெற்றிக்கு காரணம் பழச மறக்கக்கூடாது.
எங்களுக்கு வந்து ஒவ்வொரு வருஷம் என்ன நிகழ்வு செய்தாலும் பெற்றோர்ட்ட பங்களிப்பு இருக்கிறது. அதே போல அந்த சனசமூக நிலையத்தினர் இந்த எங்களோட ஊரை சேர்ந்த எல்லா இளைஞர்களும் யுவதிகளும் கூட தான் வந்து மாசங்கமும் எல்லாருமே வந்து எங்களோட நர்சரிக்கு உண்மையாக நல்ல ஒத்துழைப்பை வழங்குறாங்க.
உம்
சில இடங்கள்ல அந்த ஒத்துழைப்பு இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் எங்களுக்கு உண்மையாகவே தாராளமாக அந்த ஒத்துழைப்பு எல்லாம் கிடைக்கும்.
இது என்ன இவ்வளவு வேர்க்க வேர்க்க நிக்கணும்னு யோசிக்காதீங்க. மேல வந்து ரெண்டு ஃபேன் நல்ல பெருசா பூட்டி இருக்குது. ஆனா போட்டா நாங்க இந்த வீடியோவுக்கு வந்து கொஞ்சம் சத்தமா இருக்குமென்ட்டு நாங்க நிப்பாட்டி விட்டுருக்கிறோம். பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு சூழல். மேல பாருங்க, லெவல் சீட்டெல்லாம் அடிச்சு நல்ல ஒரு பார்க்க ஒரு கண்ணுக்கு ஒரு அழகா இருக்குது. பார்க்கவே வந்து கண்ணுக்கு ஒரு அழகா இருக்குது. இந்த கதிரைகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்கேக்க வந்து அதுவே வந்து பார்க்க ஒரு அழகா இருக்கு. பிள்ளைகளுக்கு வந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும்.
அமைப்பினர் வந்து எங்களுக்கு நிறைய வேலை திட்டங்களை செய்து தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுக்கு இருக்கிற தொடர்ந்து எங்களோட முன்பள்ளியோடு அவர்கள் எங்கள் தொடர்பில் இருக்க வேணும். எங்களுடைய குறைகளை எல்லாத்தையும் அவர்கள் நிறைவாக்கி கொடுக்க வேணும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் எங்களுக்கு இந்த பழைய மாணவர் சங்கத்தினால எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு தொகையாக ஒரு தொகை வழங்கி கொண்டிருந்தார். அது இப்போ கொஞ்சம் காலம் அங்கே இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களும் அந்த உதவியை தொடர்ந்து செய்வார்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுக்கும் இந்த வேளையில் நாங்கள் எங்களோட முன்பள்ளி சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஊரும் உறவும் அமைப்பினருக்கும் இந்த உதவிகளை வழங்கின சகல அமைப்பினருக்கும் எங்களது முன்பள்ளி சமூகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு உதவி செய்த ஊரும் உறவும் அமைப்பினருக்கு மீண்டும் எங்களது முன்பள்ளி சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு செய்த உதவிகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மேலதிகமாக எங்களுக்கு இந்த மண்டபம் உதவிக்கு அதுவும் ராயனா செய்தருவா சொல்லியிருக்கிறார். அதை விட எங்களை தளவாடங்கள் வந்து இப்போ நான் வந்த காலத்திலிருந்து இந்த தளவாடங்கள்லாம் இந்த பிள்ளைகளுக்கு பாவித்து கொண்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் பழுதாகி கொண்டு இருக்குது.
உம்
அப்போ ஒரு இந்த இந்த வருடம் வார வருஷம் அதை பாவிக்கலாம் என்று நினைக்கிறேன். அப்புறம் இந்த பிள்ளைகளுக்கு தளவாட தளவாடங்கள் தேவையா இருக்குது. அதை விட இந்த பின்பக்கம் உங்களுக்கு நாலு பக்கத்துல ரெண்டு பக்கம் தான் மதில் இருக்குது. ஒரு பக்கம் தகரத்தால் அடைச்சிருக்கு அடைச்சிருக்கணும் பக்கத்துல. அப்ப பின்னுக்கு வேலி இல்லாம இருக்கணும். அது சும்மா தகரமா தான் இருக்குது. அது கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அதுக்கும் ஒரு மதில் இருந்தா இன்னும் நல்லா இருக்கு.
உங்களுடைய நேரத்தை செலவழிச்சு உங்களுடைய நர்சரி பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. அதே நேரம் வந்து ஊருமுறவும் அமைப்பினரால் செய்யக்கூடிய சேவைகள் இன்னும் என்னென்ன தேவை என்று சொல்லி டீச்சர் சொல்லி இருக்கிறா.
ஆ.
அதையுமே வந்து கருத்துல கொண்டா இன்னுமே பிள்ளைகள் வளர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். சரி, ஓகே உறவுகளே, இதோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றோம். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.